வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்களும் வாழ்க வளமுடன் என்ற மனதார்ந்த வாழ்த்துக்களும். இன்றைய சிந்தனை அற்புதம். அற்புதம். இயற்கையை நம்ம நுணுக்கமாக ஆராய்ச்சி பண்ணி பார்த்தோம் அப்படின்னா வானம், பூமி, சூரியன், சந்திரன், காற்று, மழை, இப்படி நமக்கு தெரிஞ்ச கணக்கில் அடங்காத அற்புதங்களும் நம்ம கண்ணுக்கு தெரியாத கணக்கில் அடங்காத அற்புதங்களும் நமக்கு ஆச்சரியத்தை கொடுக்குது. ஆனால் இதையெல்லாம் படைச்சது யார்? ஒரு சீன தத்துவ ஞானி சொல்கிறார், பூரணமான ஒரு அற்புதம் அல்லது பேராற்றல். அதுக்கு பேர் அம்மா. இதையெல்லாம் படைத்தது பூரணமான ஒரு அற்புதம் அல்லது பேராற்றல் அப்படின்னு சொல்கிறார். இதை அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்கள் சொல்லும் பொழுது அருட்பேராற்றல் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? திருவெம்பாவையில் மாணிக்கவாசக பெருமான் சொல்கிறார், சோதி திறம்பாடி சூழ்கொன்றை தார்பாடி ஆதி திறம்பாடி அந்தமா மாபாடி பேதித்து நம்மை வளர்த்தெடுத்த பெய் வளைதன் பாதத் திறம்பாடி ஆடேலோர் எம்பாவாய் அப்படின்னு சொல்கிறார். அதாவது தொடர்ந்து பல வருஷமாக மழை இல்லை, மணலாம் காஞ்சி கிடக்குது. ஆனால் திடீர்னு பேய் மழை கொட்டி தீக்குது. ஆறு, குளம், ஏரி எல்லாம் நிரம்பி வழியுது. அதில் கூட்டம் கூட்டமாக மீன்கள் அதில் நீந்திகிட்டு இருக்குது. இதெல்லாம் உருவாக்குனது யார்? இப்போ தரப்போகிற பச்சை பசேல் அப்படியே புல்லாம் வளர்ந்து அப்படியே பூமிக்கு பச்சை கம்பளம் போத்துன மாதிரி இருக்குது. இதெல்லாம் உண்டாக்குனது யார்? ஆண் பெண் தாம்பத்தியத்தில் அந்த வெளியேறக்கூடிய ஒரு துளி விந்துநாதத்திலிருந்து கை, கால், கண், மூக்கு இதெல்லாம் சேர்ந்து உயிரோட ஒரு குழந்தை அப்படின்னு ஒன்று உருவாகுது. அதை சிருஷ்டித்தது யார்? எல்லையில்லாத ஒரு பேராற்றல் எல்லா இடத்துலையும் பரவி கிடக்குது, எப்பவும் இயங்கிக்கிட்டே இருக்குது. அதுக்கு எந்த பேரும் இல்லை. அதுக்கு என்ன பேர் வைக்கிறது இல்லையா? இப்போ இந்த பிரபஞ்சத்தில் கோடிக்கணக்கான கோள்கள், கிரகங்கள், நட்சத்திரங்கள் இதெல்லாம் இயங்கிகிட்டு இருக்கு. அதாவது அதது பாதையில் ஒரு குறிப்பிட்ட வேகத்தில் என்றைக்கும் மாறாமல் தொடர்ந்து இயங்கிக்கிட்டே இருக்குது. அதை இயக்கிக்கூடிய அந்த டிராஃபிக் கண்ட்ரோலர், அந்த எல்லையில்லாத பேராற்றல் எது இல்லையா? ஒரு பக்தர் மகாவிஷ்ணுவை வந்து வணங்கி போற்றி பாராட்டுகிறார். எப்படி பாராட்டுகிறார் தெரியுமா? தாரித்ரியாயை நமக அப்படிங்கிறார். தாரித்ரியாயை நமக அப்படின்னு என்ன தெரியுமா? தரித்திரம் பிடிச்சவனேன்னு அர்த்தம். ஒரு பக்தர் விஷ்ணுவை பார்த்து தரித்திரம் பிடிச்சவனே அப்படிங்கிறார். பொதுவாக நம்ம ராஜா, தங்கமே, வைரமே இப்படின்னு பாராட்டி தானே சொல்லுவோம். ஆனால் இவர் ஒரு பரவசமான நிலையில் சொல்கிறாரு, தாரித்ரியாயை நமக, தரித்திரம் பிடிச்சவனே அப்படிங்கிறார். கடவுளுக்கு ஒரே வியப்பு, என்னடா இது நம்மளை போய் தரித்திரம் பிடிச்சவன்னு சொல்கிறாரு, ஏன்பா என்னை தரித்திரம் பிடிச்சவன்னு சொல்கிற அப்படின்னு கடவுள் கேட்குறார். அதுக்கு பக்தர் பதில் சொல்கிறார், பகவானே, தரித்திரம் அப்படின்னா என்ன? வறுமை. வறுமைன்னா என்ன? இல்லாமை. ஒன்றுமே இல்லை அப்படின்னா, ஒன்றுமே இல்லை அப்படின்னா அது வறுமை அப்படின்னு சொன்னோம். ஒன்று இருந்துட்டால் அது செல்வம், ஆனால் அது இல்லை அப்படின்னா வறுமை தானே அப்படிங்கிறார் கடவுள். ஆமாம் அப்படின்னார். அப்போ பக்தர் தொடர்ந்து சொல்கிறார், இந்த உலகத்தில் எனக்கு மேலே இருக்கக்கூடிய ஆயிரம் பேரை என்னால் காட்ட முடியும், ஆனால் உனக்கு மேலே உள்ள ஒரே ஒரு ஆளை உன்னால் காட்ட முடியுமா? முடியாது. போட்டும். எனக்கு சமமாக லட்சம் பேரை என்னால் காட்ட முடியும், உனக்கு சமமாக உள்ள ஒரே ஒரு ஆளை உன்னால் காட்ட முடியுமா? முடியாது. எனக்கு கீழே இருக்கக்கூடிய கோடி பேரை என்னால் காட்ட முடியும், ஆனால் உனக்கு அடுத்து இருக்கக்கூடிய ஒருத்தனை உன்னால் காட்ட முடியுமா? அப்போது உனக்கு மேலேயும் யாரும் இல்லை, உனக்கு அடுத்ததும் யாரும் இல்லை, உனக்கு சமமாகவும் யாரும் இல்லை. அப்படின்னா நீ தானே பரமதரித்திரன் இல்லையா? அப்போது உனக்குன்னு ஒரு பேரும் இல்லை, எந்த உருவமும் இல்லை, தனிப்பட்ட குணமும் இல்லை, குறிப்பிட்ட தோற்றமும் இல்லை, உனக்கு முடிவும் இல்லை. அப்போ உன்னை நான் என்னன்னு சொல்கிறது அப்படின்னு சொன்னாராம்மா. இது வைணவத்தில் வரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு கதை. அப்போது பேராற்றல், தொடர் சலனம், முடிவற்றது அப்படின்னு சொல்லக்கூடியது இதுதான். ஸோ இந்த எல்லையற்ற பேராற்றல் அதைத்தான் அற்புதம் அப்படின்னு சீன தத்துவஞானி சொல்கிறார். கொஞ்சம் ஆழ்ந்து சிந்திச்சு பாருங்கள். இது ஒரு விஷயந்தான் நான் சொல்லியிருக்கேன். இதே மாதிரி இயற்கையில் எத்தனை அற்புதங்கள் இருக்கிறது, எத்தனை அற்புதங்கள் நடக்கிறது. அப்போ அந்த அத்தனை அற்புதங்களுக்கும் அவரவர் அவரவருக்கு பிடித்த பெயர்களை வைத்துக் கொள்கிறார்கள். ஆகவே அற்புதத்தை உணர்ந்தால் ஆனந்தம். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
காலையும் நீயே, மாலையும் நீயே, காற்றும் நீயே, கடலும் நீயே, ஆலயமணிவாய் ஓசையும் நீயே, அருள் வடிவாகும் தெய்வமும் நீயே.